பாவங்கள், எமோஷனல் உணர்வு. முதல்ல பிசாசு பிடிக்கிறத உன்னோட உணர்வுகளை தான். அண்ட் ஆட்டிடியூட், உன்னோட பழக்க வழக்கங்கள்ல அந்த ஆவிகள் வந்து உட்காரும். அது சும்மா ஒரு ஆவியா வராது, கேங்ஸ் ஆஃப் சேட்டன்ஸ் வரும். ஒருத்தர் சொன்னா பொறுக்க முடியல, கோபம் சட்டுன்னு வருது, எதிர்த்து பேசுறோம். இதெல்லாம் ஒரு பிசாசு இருக்காது, ஒரு ஆவிகள் இருக்காது. It's a group of ஆவி. அது தனியா வந்து ஒரு மனுஷன்ட்ட உட்காராது, கும்மலா வந்து உட்கார்ந்துருக்கும். அது மட்டும் இல்லை, மற்ற ஆவிகளை உள்ள வரவழைக்கும். நீ நிறைய தவறுகளை செய்ய ஆரம்பிச்சிருவ. நீ இதை அப்படியே விட்டீன்னா நிறைய ஆவிகள் வந்து உன்னைய தூண்டி தூண்டி உன்னை அப்படி சாப்பிட ஆரம்பிச்சிடும். நீ கொஞ்சம் இடம் கொடுப்ப, அது அநேக பேய்களை உன்கிட்ட கொண்டு வந்துரும். கோபம், பொல்லாத ஆவிகள், பயம், சுய பரிதாபம். என்னை யாருமே பார்க்கல, என்னை யாருக்குமே பிடிக்காது, சுய பரிதாபம், இது ஒரு ஆவி. பெருமை, இப்படிப்பட்ட ஆவிகள் இருக்கு. பொறாமை, யாரை பார்த்தாலும் பொறாமை. ஒரு நல்ல ட்ரெஸ் போட்ட பார்த்தா பொறாமை. என்னென்னோ விதவிதமான பொறாமைகள் இருக்கு. எல்லா அசுத்தாவிகள் உனக்கிட்ட இருந்து செயல்படுது. புறக்கணிக்கிறது, முரட்டாட்டம் பண்றது, நான் செய்ய மாட்டேன், நான் செய்ய மாட்டேன். எல்லாத்துக்கும் பின்னாடியும் அசுத்தாவிகள் இருக்கிறது. உன்னுடைய சிந்தனை யுத்த களம். அவன் சிந்தனையை பிடிச்சிருவான். கெட்ட கெட்ட சிந்தனை போகும், மனுஷங்களை பத்தி போகும், மற்றவங்களை பத்தி போகும். நீ பேச ஆரம்பிப்பாய். இப்படி உன்னுடைய சந்தேகங்கள் வர ஆரம்பிக்கும், அவிஸ்வாசம் உனக்குள்ள வர ஆரம்பிக்கும், கன்ஃபியூஷன்ஸ் உனக்கு வரும். ஸோ அடுத்து பொல்லாத ஆவிகள் பிடிக்கிறது நம்முடைய நாக்கு. அடுத்தவங்களை பத்தி பேசிட்டே இருக்கிற நாக்கு, உனக்குள்ள பொல்லாத ஆவி இருக்கு. பைபிள் என்ன சொல்லுது தெரியுமா? நீ ஒருத்தனை பத்தியும் பேசாதானே எழுதியிருக்கு. ஆனா நீ பேசுறேன்னா பைபிளுக்கு விரோதமா நீ எது செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி ஒரு ஆவிகள் உன்னை ஆட்கொள்ளும். தேவதூஷணம், தேவனையே சபிக்கிறது. தேவன் எனக்கு என்ன செஞ்சாரு? தேவனை தேடினாலே கஷ்டப்படணும். ஒருத்தர் சொல்றாங்க எனக்கு, நான் எப்ப கடவுளுக்கு பயப்படுறேனோங்க அப்பயே சோதனை வந்துருச்சு, அப்பதாங்க கஷ்டமெல்லாம் வருது. வரட்டும், அந்த கஷ்டத்துலையும் தேவன் உன்னோட இருந்து அவர் உன்னை விடுவிப்பார். புரிஞ்சுதா உங்களுக்கு? குறை கூறுறது, யாரை பார்த்தாலும் குறை சொல்றது, பொல்லாத ஆவிகள். உன்னை நீயே பரிசோதனை பண்ணி பார்த்துக்கோ, நீ குறை சொல்றியா? புறங்கூறுறது, லையிங் ஸ்பிரிட், பொய் பேசுறது. சின்ன பொய் தானே, சின்ன ஆவிதான் உட்கார்ந்துருக்கு.
பொய் எப்படி வரும்? தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லியிருக்கு? பொய் நாவு கர்த்தருக்கு அருவருப்பு. எப்படி பொய் சொல்றோம்? சின்ன பொய் தான் சொன்னேன், சின்ன ஆவி உட்கார்ந்துருக்கும். எல்லா பாவத்துக்கு பின்னாடி நீ ஆவிகளை வரவழைக்கிறாய். அது நல்லா குடி கொண்டு இங்க உட்கார்ந்துருக்கு. என்னை யாருன்னா எதனா சொல்லி பார்க்கட்டுமே, ஆவி சொல்லுது. அவங்க அப்படி பண்ணாங்களே, நான் பேசவே மாட்டேன். ஆவி சொல்லுது. காயின் தன் தம்பியை கொலை பண்ண உடனே அவனுக்கு ஒரு ஆவி பிடிச்சிச்சு, மூஞ்சி எல்லாம் மாறிடுச்சு. ஆண்டவர் கேட்கிறார், ஏப்பா உன் மூஞ்சி மாறிடுச்சு? எத்தனை பேருக்கு மூஞ்சி மாறுது இங்க? சரியான ஆவி உனக்கு கிடையாது. நீ பாவம் செய்யும் போது தேவனுடைய உறவு போயிடும். பிசாசு அதை தான் பார்த்துட்டே இருப்பான். நீ என்னைக்கு தேவனுடைய உறவுல இருந்து துண்டிக்கப்படுறேன்னு பார்த்துட்டே இருப்பான். நீ துண்டிக்கப்பட்டுட்டேன்னா அவன் உள்ள வந்துருவான். உனக்கு வேலி யாரு தெரியுமா? ஆண்டவர் மட்டும்தான். ஒரு மனிதன் தினந்தோறும் ரட்சிப்பை காத்து கொள்ளவில்லை என்றால், தேவனுடைய உறவோடு இல்லை என்றால், பிசாசு புகுந்து அவனை அலைக்கழிக்கும். சரி, ஏதேன் தோட்டத்தை ஆண்டவர் படைச்சாரு. ஆதாம் ஏவால அங்க வச்சாரு. வச்சுட்டு வேலி போட்டிருப்பாரா போட்டிருக்க மாட்டாரா? போட்டிருப்பாரு. எப்படி பிசாசு உள்ள வந்தான்? இவங்க சான்ஸ் கொடுத்தாங்க. ஆண்டவர் உன்னை சுத்தி வேலிதான் போட்டிருக்காரு. நீ அவருக்கு இடம் கொடுக்கறதுனால தான் அவன் உள்ள வரான். உன்னோட வேலியை ரெண்டு பேர் எடுக்க முடியும். ஒன்னு நீ, ரெண்டாவது இயேசு. இயேசு எந்த வேலியை எடுக்க மாட்டார். யோபுக்கு எடுத்தாருன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, யோபு போல என்னை சோதிக்கிறாருங்க, செத்துடுவீங்க. யோப போல நம்மளை ஆண்டவர் சோதிச்சாருன்னா செத்து போயிடுவோம். நீ கடவுளாயா? இப்பயே உண்மையா இருக்க முடியல எல்லாத்துலயும். நீ ஜெபித்தினா ஜெயம் பெறுவாய். ஜெபிக்கிறவங்களுக்கு தாங்க சோதனையே வருது அப்படிம்பாங்க. பேசாத, நீ ஜெபிக்கல, அதான் உனக்கு சோதனை வருது. நீதிமானுக்கு அநேக ஆயிரம் சோதனைகள் வரும், ஆனா தேவன் அது நின்று அவனை விடுதலை செய்வார். கர்த்தரை நம்புறவங்க பரிசுத்தவான்களுக்கு அநேக சோதனைகள் வரும், ஆனா தேவன் அவங்க கூடவே இருந்து ஜெயிப்பார். அதனால லிசிக்கு சோதனை வராதுன்னு சொல்லதில்லை. லிசிக்கு சோதனை வரும், என் தேவன் சோதனையோடு என்னோட இருப்பார். ஆமென். அவரோட பாடுபடுவீர்கள், ஆனால் அவரோட ஆளுகையும் செய்வோம். நாங்க ஆளுகை செய்யதான் பிறந்திருக்கோம். ஆமென். ஆளுகை செய்யறவங்கள ஆமென் கொடுங்க.
இந்த உலகத்துல கஷ்டத்தை அனுபவிக்கணும், இயேசுவோட ஆளுகை செய்வோம். கஷ்டம்னா பயப்படுறீங்க, ஏன் பயப்படுறீங்க? தேவன் உங்களோட இல்லை. அந்த கஷ்டத்துல இருந்து உங்களை தூக்குறவர், செங்கடலை ரெண்டா பிளந்தவர், கற்பாறையிலிருந்து தண்ணீரை கொடுத்தவர், வானத்திலிருந்து அப்பத்தை பொழிய செய்தவர் உன்னை என்னை கைவிட்டுருவாரா? விட மாட்டார். உன்னை தொடுகிறவன் என் கண்ணிமையை தொடுகிறான். ஆமென். உங்களை தொடுற யாரா இருந்தாலும் இயேசுவை தொட்டுருவாங்க. You are the precious in the hands of the Lord. ஆண்டவர் கையில நாம் விலையேற பெற்றவர்கள்.